காவியா, என்னம்மா பண்ணுறீங்க?
முட்டையை வச்சுக்க.
எப்படி இருக்கீங்கன்னு கேளு எல்லாத்துக்கும்.
எப்படிக்கா?
ஹாய் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும்.
ஹாய்.
இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க?
இன்னைக்கு மண் போடி.
இந்த அம்மா ஒரு மிட்டாய் தரேன் உனக்கு என்ன? காவியா, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மட்டும் மூடு. இந்தா உனக்கு ஒரு கிஃப்ட்டு. என்ன மிட்டாய்மா இது?
பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் இல்லை, காமி அந்த மிட்டாயை நல்லா. முட்டை மிட்டாயா?
முட்டை முட்டை முட்டை.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி, ஓப்பன் பண்ணுங்க. Wow, super.
சுண்டா.
என்ன மிட்டாய்? முட்டை மிட்டாயா?
முட்டை முட்டை மிட்டாய்.
ம், பிடிக்குமா? யாரும்மா வாங்கிட்டு வந்தா?
அப்பா.
அப்பா வாங்கிட்டு வந்தாங்களா? சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? ம். சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய். பூச்சனை கமெண்ட் பண்ணுங்க, கேட்பாங்க.
பாய்.
பாய்.